ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத்ருது ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி பத்து நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை அஷ்டமி அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தேழு நிமிடம், பின்பு நவமி. நட்சத்திரம் ஆயில்யம் அதிகாலை பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம், பின்பு மக நட்சத்திரம். யோகம் பிராமியம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்து ஒன்பது நிமிடம், பின்பு ஐந்திரம் யோகம். கரணம் கௌளவம் அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தேழு நிமிடம், பின்பு தைதுல கரணம் மாலை நான்கு மணி முப்பத்தெட்டு நிமிடம், பின்பு கரசை கரணம். இன்று சித்தயோகம் காலை ஆறு மணி பதினோரு நிமிடம் வரை, பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராடம் அதிகாலை பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு உத்திராடம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.